om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நாளை விடியலில் நிச்சயமாக நீ நினைச்சது நல்லபடியாக நடக்க தான் போகுது. உன் விரதத்திலையும் உன்னுடைய பக்தியிலையும் எந்த குறையும் இல்லாமல் நீ சரியாக நடந்துக்கும் போது நான் மட்டும் உன் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் நிறைவேறுவதில் குறை வச்சிருவேனா என்ன? நீ வைத்த வேண்டுதல்களும் உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் எல்லாமே நியாயமாக இருந்தது. அதுவும் மிகவும் சரியான முறையில் நீ என்கிட்ட பிரார்த்தனை வைக்கிற. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கைய நீ கேட்டது போலவே மாற்றி அமைச்சு நீ விரும்புவதையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பது தானே சரியாக இருக்கும். இது இப்படி நடந்துருமோ அது அப்படி நடந்துருமோன்ற மனக்குழப்பத்தை விட்டுட்டு நேர்மறையாக சிந்தனை செஞ்சினா எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் எண்ணம்தான் உனக்கு முதல்ல பயத்தை கொடுக்குது. எப்போ பார்த்தாலும் என்ன நடக்குமோ என்ன நடக்குமோன்னு பயந்துக்கிட்டே இருக்கிறத விட நடக்கிறது நடக்கட்டும்னு தைரியமாக இருந்தீனா நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் அல்லவா? இனிமே நீ எதுக்காகவும் கலங்காத அளவுக்கு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நீ நினைச்சது போலவே நடத்தி முடிக்க போறேன். என் வார்த்தைகள் சத்தியமான வார்த்தைகள். அது உன் வாழ்க்கையில சகல விதமான நன்மைகளையும் கொடுத்தே தீரும்னு நீ நம்பிக்கையோட இருந்தா போதும். எப்போவுமே உன் வாழ்க்கையில நீ ஒரு சில விஷயங்களை கத்துக்கணும். நீ அடுத்தவரை விட மிஞ்சி நல்லா வாழணும்னு நினைக்கிற, எல்லாரை விட சிறப்பா நல்ல வசதியா சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனா உன் மனசுக்குள்ளேயே சில விஷயங்களை மாத்திக்க முடியாம திருத்திக்க முடியாம நீ தவிக்கிறாய் தானே? முதல்ல உன் மனசை நீ நினைச்சதுக்கு ஏற்றாற் போல பக்குவப்படுத்து. உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி அடைவதென்பது உன்னுடைய முயற்சியை பொறுத்து தான் இருக்கு. அதை விட்டுட்டு அவங்கள போல வாழணும் இவங்கள போல வாழணும்னு அடுத்தவங்க வளர்ச்சியை பார்த்து யோசிக்காம மற்றவங்களோட உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்காம உன் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவணுங்கிறதுல மட்டும் நீ குறியா குறிக்கோளா இருந்தாலே போதும். நிச்சயமாக உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுத்து உனக்கான வெற்றியையும் நான் கொடுத்துருவேன். எப்பவுமே மனசுல எதையோ நினச்சி வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்க. கூடிய சீக்கிரமே உன் வேதனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில நான் மகிழ்ச்சியை கொடுத்துட்றேன். வாழ்க்கையில பலமான அடி விழுந்ததால நீ ஆறுதலுக்காக என்கிட்ட வர்ற. ஆனா நீ கோயிலுக்குள்ள வரும்போது கோயில் மணி யோசையை கேட்டாயா?
ஒவ்வொரு நிமிஷமும் அந்த கோயில் மணிக்கு பல அடிகள் விழுந்தாலும் அந்த கோயில் மணியோசை சிரிச்சுக்கிட்டே எல்லாருக்கும் மனநிறைவை சந்தோஷத்தை கொடுக்கும் விதத்துல தானே வேலை செய்து. இப்போ தெரிஞ்சுக்கோ, கோயில் மணியை அடிச்சு அடிச்சு தான் அதன் சத்தம் மற்றவங்களுக்கு சந்தோஷப்படுத்தும் போது துன்பத்திலும் சிரிக்க நீ தயாராக இருக்கணும் அல்லவா? எப்போவுமே கஷ்டம் நஷ்டம் துன்பம் அடி வேதனை எல்லாமே எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். ஆனால் நீ தான் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உள்ள பிள்ளைன்றத உணர்ந்து கொள்ளணும். உன் கர்ம வினையின் சோதனை காலமெல்லாம் முடிஞ்சு போய் என் அருளால் உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை தர நான் தயாராயிட்டேன். நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கு பரிசாகத்தான் வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக வழிகாட்டியாக வழித்துணையாக நான் இருக்க போறேன் என் செல்வமே. உன் மனசு முழுக்க நீ நிறைய வருத்தத்தில் இருக்கான்னு எனக்கு தெரியும். ஏன்னா இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் நீ நிறைய விஷயங்களை இழந்துட்ட. இதுக்கு மேலே எதுவும் இல்லை, இப்போ என்ன செய்ய போகிறோம், நான் உன்னை தான் முழுசாக நம்புகிறேன் முருகான்னு நீ என்னை நாடி வந்திருக்க. அப்பா முருகா, என்னை கைவிட்டுறாத, எனக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் நீதான்னு நீ என்கிட்ட சொன்ன பிறகும் கூட நான் உன்னை கைவிடவோ அல்லது கஷ்டப்படுத்தவோ மாட்டேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் ஒரு மிகப்பெரிய வெற்றி, நீ தவற விட்ட தட்டி போன தாமதமான அந்த நல்ல காரியம் நிச்சயமாக நடந்தே தீரும். உன்னுடைய பல நாள் கனவும் இப்போது நனவாக நிஜமாக போகுது. நீ நினைச்சது எதுவுமே நடக்கவே இல்லையேன்னு நம்பிக்கையின்றி வாழ்நாளை வீணாக்க வேணாம். நான் உன் கூடவே இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டினா உன் துக்கமெல்லாம் விலகி போகும். இது உன் அப்பன் முருகனோட வாக்கு. வாழ்நாள் முழுக்க அது வேணும் இது வேணும்னு ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு உனக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் இந்த மானுட பிறவியவே மனித பிறவியவே உனக்கு நான் வரமாக கொடுத்துருக்கேன். பிறவிகளிலெல்லாம் மனித பிறவிதான் அற்புதமானதுங்கிறதையும் நீ புரிஞ்சுக்கணும். அப்படி எல்லா உயிர்களுக்கும் கிடைக்காத சிறப்பான பிறவியான மனித பிறவியை பெற்று மனிதனாக வாழ்ந்துகிட்டு இருக்கனே, இனிமேலும் உன் வாழ்க்கையை நான் உயர்த்துவேன்ற நம்பிக்கையோடு இருந்தீனா நான் நிச்சயமா உன்னை ராஜாவை போல மாற்றி காட்டுவேன். ராஜாவையும் போலவும் ராணியை போலவும் உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக சந்தோஷமாக வாழும்படி உனக்கான ராஜயோகத்தையும் கொடுப்பதற்காக தான் இந்த இரவு நெருங்கும் வேளையில உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன் கடன் பிரச்சனையும் கஷ்டமும் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. இன்று இரவோட இரவாகவே அதற்கான வேலைகளையெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிடுறேன். என் அருளால உன் வாழ்க்கை வசதி உயரும், பொருளாதாரம் நல்ல நிலைமைக்கு வரும். நீ நினைச்ச காரியமும் நல்லபடியாக நடந்து முடியும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே.
உனக்கான நல்லது நடக்கப் போகுதுன்ற நம்பிக்கையோட இன்று இரவு பொழுதை நீ நிம்மதியாக கடந்து வந்தாலே போதும். முருகா முருகான்னு நீ என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தினா, என் திருநாமம் உன் நெஞ்சில இருக்கும்போது உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக நாளை மலரும். நாளையிலிருந்து எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகுது. உன் மனசு உற்சாகம் அடையும்படியும் உன் முயற்சிகளில் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நான் உனக்கு துணையாக இருந்து வழி நடத்தி வெற்றியை தரப்போறேன். நீ பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் உனக்கு கண்களை கொடுத்தேன். ஆனால் கண்களுக்கு மேலே எதற்காக கண் இமைகளை கொடுத்துருக்கேன்னு யோசிச்சிருக்கியா? சில விஷயங்களை பார்க்கணும், சில விஷயங்களை பாராமல் கண் இமைகளை மூடிட்டு போகணும். இப்படி எந்த நேரத்தில் எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாதுன்னு இரண்டையும் சரியான சமயத்தில் பயன்படுத்தக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக இருக்க கற்றுக்கோ. நல்ல விஷயங்களை பார்த்து நல்லதை கற்றுக்கோ. கெட்ட விஷயங்களையும் கெட்டவர்களையும் பார்க்காம கண் இமைகளை மூடிட்டு கடந்து போகக்கூடிய பக்குவப்பட்ட பிள்ளையாக நீ இருந்தினா அதுவே எனக்கு போதும். எந்த சூழ்நிலையிலையும் நீ மனம் தளர வேணாம். பெரும்பாலும் ஒரு பூட்டை திறக்கிறதுக்கு உன்கிட்ட அஞ்சு சாவி இருந்தா அதில் கடைசி சாவி தான் பெரும்பாலும் கதவை திறக்கும். அதே போல் எவ்வளோ நீ கஷ்டத்தில் இருந்தாலும் கடைசியில் நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கான கதவை நான் திறந்து வச்சிடுவேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ கவலைப்படவே வேணாம். நடந்தது எல்லாத்தையும் நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு ஏன் வேதனைப்படுற? உன்னை ஏமாத்தினவங்க முன்பாகவே நான் உன்னை நல்லா வாழ வச்சு காட்டுவேன். நான் உனக்கு கொடுக்க போகிற வாழ்க்கையை வேணாம்னு சொல்லாமல் மனசார ஏற்றுக்கிட்டு மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. தோல்வியோ துக்கமோ வந்துச்சுன்னா அதை முதலீடாக போட்டினா அப்புறம் நிச்சயமாக வெற்றி உனக்கு லாப கணக்கில் வந்து சேரும். அதாவது வெற்றிக்கு முதல் படிதான் தோல்வி. தோல்வியை ஒரு முறை சந்திச்சிட்டீனா, அந்த தோல்வியை முதலீடாக போட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டீனா அடுத்தடுத்து வெற்றி உனக்கு லாபம் லாபமாக வந்து குவியும் என் செல்வமே. எல்லா விஷயமும் எடுத்த உடனே சரியாக நடந்துடாது. கொஞ்சம் முன்ன பின்ன நடக்கும், தாமதமாகும், தோல்வி வரும், தடங்கள் வரும், சிக்கல் வரும். ஆனால் எல்லாத்தையும் சமாளித்து கடந்து போயிட்டினா அதுக்கு பிறகு சோகங்களை தாண்டி சிரித்த முகத்தோட நீ இருக்கலாம் என் செல்வமே. சந்தோஷங்களை உன் உதட்டில் சேர்த்து வச்சு புன்னகையை உன் வாழ்க்கைக்கான வரமாக கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். அடுத்தவங்களை அழுக வச்சு ச சொத்து சேர்த்தவனும் சுகமாக வாழணும்னு நினைக்கிறவனும் கண்டிப்பாக ஒரு நாள் அழுகும்போது அது எல்லாமே விட்டு விலகி போயிடும். ஏன்னா அடுத்தவங்களை அழுக வச்சு சம்பாதிக்கிறதும் அடுத்தவங்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறதும் யாருக்கும் நிரந்தரமாக தங்குவது கிடையாது.
அதுவே நீ நல்ல வழியில நியாயமா சம்பாதிச்ச சொத்தும் சுகமும் செல்வமும் உன்னை விட்டு போனாலும் மறுபடியும் எப்படியாவது அது உன்கிட்ட வந்து சேர்ந்துடும். நீ இழந்தது எல்லாத்தையும் திரும்ப தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நான் உன் கூட இருக்கும்போது நீ கவலைப்படவே வேணாம். நீ நினச்சது போல இன்னைக்கு வேணும்னா சில விஷயங்கள் நடக்காம போயிருக்கலாம். ஆனா அதுக்காக கவலைப்படாத. நாளைக்கு நிச்சயமாக நீ நினச்சது நடந்தே தீரும். என் அருள் இருக்கும்போது எந்த தடையும் உன் வாழ்க்கையில நீண்ட நாள் நீடிக்க முடியாது. வாழ்க்கையில சோதனைகள், தோல்விகள், தளர்வுகள் எல்லாமே வந்தாலும் அதிலிருந்து மறுபடியும் நான் உன்னை காப்பாற்றி வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ வைப்பேன். இன்னும் இன்னும் உன்னை வலுவாக்கி உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நீயே சமாளித்து கடந்து வரும்படியும் நான் உனக்கு சக்தியை கொடுக்க போறேன். நீயே கொஞ்ச நாள் கழிச்சு கஷ்டப்பட்டதெல்லாம் கவலைப்பட்டதையெல்லாம் யோசிச்சு சிரிக்க போகிறாய் என் செல்வமே. அந்த அளவுக்கு உன் பிரச்சனைகளை ஒண்ணுமில்லாம நான் போக செய்ய போறேன். என்னுடைய பாதங்கள்ல உன் மனசை ஆழமாக நீ சுத்தப்படுத்தி பதிய என்கிட்ட கொடுத்துட்டா போதும். உன் மனசுல நினைச்ச விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி கொடுத்துருவேன். என் அருளால எல்லாவித சோதனைகளையும் தாண்டி உன் வாழ்க்கையை நீ வாழ முடியும். நம்பிக்கையும் பொறுமையும் பக்தியும் உனக்குள்ள இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. ஒரு விஷயத்துக்காக புலம்பி புலம்பி கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு அதுக்கப்புறம் நீ நிம்மதியாக சந்தோஷமா வாழும்படி இப்போது அதற்கான நேரத்தை உருவாக்க போறேன். இத்தனை நாளாக புலம்பிட்ட, இத்தனை நாளாக கவலைப்பட்ட, கண்ணீர் விட்ட, வருத்தப்பட்ட, இனிமே உன் வாழ்க்கையில ஒரு புது பொலிவையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நான் உனக்கு கொடுக்குறேன். நீ அப்படியே மனசு உடைஞ்சு போகாதே என் செல்வமே. உனக்காக ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. வெற்றிங்கிறது உனக்கு நிழல் போலதான். நீ அந்த வெற்றியை தேடி போக வேணாம். நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும்போது வெற்றி தானாகவே நிழல் போல உன் கூட வந்து சேர்ந்துரும். வெளிச்சங்கிறது நீ என் மேலே வைக்கிற பக்தியும் உன்னுடைய முயற்சியும் தான். என் மேலே முழு நம்பிக்கையோட பக்தி செலுத்திக்கிட்டே உன்னுடைய வேலைகளையும் கடமைகளையும் முயற்சிகளையும் நீ சரியா செய்யும்போது உன் வாழ்க்கையில நீ தானாகவே ஜெயிச்சிடுவ. எந்த ஒரு விஷயத்தையும் திரும்ப திரும்ப நீ செஞ்சு மறுபடியும் மறுபடியும் கூட எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் தப்பாகவே நடக்குது, பிரச்சனையாகவே வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா நான் உன்னை காப்பாற்றாமல் இருக்கேன்னா அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்?
நீ செய்கிறது ஏதோ ஒரு விதத்தில் உனக்கு சரி வராது, ஒத்து வராது. நீ செய்யக்கூடிய அந்த முயற்சியை உடனே கைவிட்டுறணும்னு அர்த்தம். அதனால தான் நீ எவ்வளோ ஆசைப்பட்டு என்கிட்ட கேட்டாலும் சில விஷயங்கள் உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராததாக இருக்கும் பட்சத்தில் அதை உனக்கு நடத்தி தராமல் நான் இருப்பேன். அதனால் பிரச்சனையோ அல்லது மறுபடியும் மறுபடியும் தடங்களோ வரும்போது சில நாட்களுக்கு அந்த விஷயத்தை நிறுத்தி வச்சிட்டாலே அதை உனக்கு நல்லபடியாக நான் சரி செஞ்சு நீ விருப்பப்பட்ட விஷயங்களை உனக்காகவே முடிச்சு கொடுத்துருவேன் என் செல்வமே. வாழ்க்கைக்கு பொருந்தாத ஒன்றை தேடி தேடி பிடிச்சிக்கிட்டு அப்புறமா நீ துன்பப்படுறதை விட எது பொருந்துமோ அதை நீ எனக்கு சரியாக செஞ்சு கொடு முருகான்னு உன் வாழ்க்கையை என் பொறுப்பில் விட்டுட்டினா நீ நிம்மதியோடு சந்தோஷமாக வாழும் விதத்தில் இந்த முருகப்பெருமான் அனைத்தையும் உனக்கு சிறப்பாக செய்வேன்.